வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்க்கக்கூடிய வேலைவாய்ப்பு ஒரு மிகவும் பிரபலமான டூல் மேனுஃபேக்சரிங் கம்பெனியிலிருந்து தான் ஜாப் ஹையர் பண்ணுறாங்க. வேகன்சிஸ் பார்த்தீங்கன்னா எண்பதுக்கு மேலே இருக்குது. இதற்கான முழு விவரங்களை இந்த வீடியோவில் பார்த்துடலாம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ரெகுலராக ஜாப் அப்டேட் வேணும்னா நம்ம யூடியூப் சேனலை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுடைய மாதம் சம்பளம் குவாலிஃபிகேஷன் பேஸ் பண்ணி தான் கொடுக்குறாங்க. பதினஞ்சாயிரம் ரூபாயிலிருந்து இருபதாயிரம்குள்ளே உங்கள் கையில் கிடைக்கும். குவாலிஃபிகேஷன் டென்த்து முடித்தவங்க, twelfth, I T I, diploma and any degree முடித்தவங்க எல்லாருமே இந்த வேலைவாய்ப்புக்கு அப்ளை பண்ணலாம். Gender male only. Age limit பதினெட்டு வயசு மேலே முப்பத்தஞ்சு வயசு வரைக்கும் உள்ளவங்க இந்த வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ளலாம். கம்பெனியோட லொக்கேஷன் சென்னையில் நியர்பை ஸ்ரீபெரும்புத்தூர் பக்கத்தில் தான் உங்களுக்கான ஒர்க் லொக்கேஷனாக இருக்கும். இந்த ஃபீல்டுக்கு இப்போ தான் நீங்கள் புதுசாக வரீங்க, எந்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸும் கிடையாமல் ஃப்ரெஷராக வந்தாலும் ட்ரைனிங் கொடுத்துருவாங்க. இல்லை already manufacturing sector, automobile company, electronic கம்பெனியில் ஒர்க் பண்ணி எக்ஸ்பீரியன்ஸ் கேண்டிடேட்டும் டைரெக்டாக ஜாயின் பண்ணிக்கலாம். பொசிஷன் ப்ரொடக்ஷன் இன்னும் ஒரு சில டிபார்ட்மெண்ட்டில் தான் உள்ளே ஒர்க் பண்ண போகிறீங்க. ஷிஃப்ட்டு பொறுத்தவரையிலும் ஏபிசி மூணு ஷிஃப்ட்டு ரொட்டேஷனாக ஒர்க் பண்ண போகிறீங்க. ஒர்க்கிங் ஹவர்ஸை பொறுத்த வரைக்கும் எயிட் ஹவர் ஷிஃப்ட்டு தான். ஓவர் டைமும் நீங்கள் ஒர்க் பண்ணிக்கலாம். ஒர்க்கிங் டேஸ் வாரத்தில் ஆறு நாள் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். ஒரு நாள் உங்களுக்கு வீக் ஆஃப் கொடுப்பாங்க. அடிஷ்னல் பெனிஃபிட்ஸ் என்னென்ன கிடைக்கும் பார்த்தீங்கன்னா, ஷிஃப்ட் டயத்தில் டூ டைம் உங்களுக்கு ஃபுட்டு கொடுத்துட்றாங்க. கேப் ரூட் பூந்தமல்லி, ஸ்ரீபெரும்புத்தூர், திருவள்ளூர், சுங்குவார்சத்திரம், காஞ்சிபுரம் நியர்பை லொக்கேஷனுக்கும் டிரான்ஸ்போர்ட் வசதி இருக்குது. இந்த ஜாப் ரிலேட்டடாக வேறு ஏதாவது நீங்கள் என்கொயரி பண்ணணும்னா அவங்களுடைய மொபைல் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு கால் பண்ணி மற்ற டீட்டெயில்ஸ்னால் ஃபோன்லேயே கிளியராக கேட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்கள் டேரெக்டாக ஜாயின் பண்ணிக்கலாம். சப்போஸ் கால் பண்ணி ஃபஸ்ட்டு நம்பர் பிக் பண்ணலன்னா செகண்ட் அண்ட் தேர்டு நம்பருக்கும் ட்ரை பண்ணி பாருங்கள். அப்படி இல்லைனா அவங்களுடைய சேம் நம்பர் தான் வாட்ஸ்அப் நம்பர். அந்த நம்பருக்கு உங்கள் ரெஸ்யூமை ஷேர் பண்ணுங்கள். அவங்களே செக் பண்ணிவிட்டு ரிப்ளை பண்ணுவாங்க. இந்த வேலைவாய்ப்பு பொறுத்த வரைக்கும் முழுக்க முழுக்க இலவச வேலைவாய்ப்பு தான். உங்கள் காலேஜ் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளையோ அப்படி இல்லைனா உங்களோட ஒர்க் பண்ணிவிட்டு இப்போ யாராவது Jobs search பண்ணிகிட்டு இருந்தால் அவங்களுக்கு இந்த வேலைவாய்ப்பு தகவலை ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரெகுலராக ஜாப் அப்டேட் உடனுக்குடன் வேணும்னா டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் நம்மளுடைய வாட்ஸ்அப் குரூப் லிங்க் கொடுத்துருக்கோம். கிளிக் பண்ணி அந்த குரூப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க.